அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இரட்டைக்கிளவி, இணைமொழி, அடுக்குத்தொடர், அடுக்கிடுக்குத்தொடர். ஏன் நாங்கள் இது பார்க்குறோம்னு சொன்னால் நிறைய பேர் இதை பாடமாக்கி வச்சுக்கிறது. ஆனால் சோதனைக்கு வந்தோடனே பேப்பரை பார்த்தோன்னே கண்டுபிடிக்க தெரியாத தடுமாறுங்க. அப்போ இலகுவாக நாங்கள் எப்படி இதை இனங்காணலாம், கண்டுபிடிக்கலாம் என்றதை நாங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, இரட்டைக்கிளவி சட சட படபட பல பல சில சில, இணைமொழி மேடு பள்ளம் பகலிரவு, அடுக்குத்தொடர் சிறிய சிறிய கரிய கரிய பெரிய பெரிய, சின்னஞ்சிறிய அடுக்கடுக்கு தொடர் சின்னஞ்சிறிய பெண்ணம்பெரிய கண்ணங்கரியன்னு நான் எழுதியிருக்கிறேன். ஏன் இப்படி வருது? நாங்கள் ஒரு கேள்வி பேப்பரில் இப்போ கீழ்வனவற்றுள் அடுக்கு தொடர் எது அல்ல அடுக்கடுக்கு தொடர் அல்ல ஒரு ஒரு சொல்லியம் அல்ல வாக்கியம் தந்தால் அதில் இருக்கிற சொல் இதை என்னென்று இனங்காண்றது, அது எப்படி என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இரட்டை கிளவி என்று சொன்னால் ஒரு சொல் சொல் வந்து இரண்டு தடவை வரும். இந்த சொல் வந்து ஒரு ஒரே சொல் இரண்டு தடவை வரும். சரியா? நாங்க பிரிச்சோம் என்று சொன்னா பொருள் இராது, பொருள் இராது. எதுக்கு? இரட்டை கிளவிக்கு. இரட்டை கிளவிக்கு ஒரே சொல் ரெண்டு தரம் வரும், பிரித்தால் பொருள் இராது. அடுக்கு தொடருக்கு ஒரே சொல் ரெண்டு தரம் வரும், பிரித்தால் பொருள் உண்டு. எப்படி பார்க்குறேன்னு சொன்னா சட சட பல பல சல சல. இப்ப இப்ப பட சடன்றதை மட்டும் எடுத்தோம்னு சொன்னா ஒரு சடவுக்கு பொருள் இல்லை, ஒரு படம்னு சொன்னா பொருள் இல்லை, ஒரு சலன்னு சொன்னா பொருள் இல்லை, ஒரு பலன்னு பொருளை சொல்லு. ஆனால் இங்க ஒரு சிறியன்னு சொன்னா பொருள் இருக்கு. சிறியன்னு சொன்னா சின்ன, ஒரு பெரியன்னு சொன்னா பெரிய பெரிய இருக்கு, ஒரு கரியன்னு சொன்னா இருக்கு, கருப்ப கரியன்னு சொல்றது. அப்ப இரட்டை கிளவியும் அடுக்கு தொடரும் உள்ள ஒற்றுமை வந்து ஒரே சொல் ரெண்டு தரம் வரும், அது ஒற்றுமை. ஆனா ரெண்டையும் எப்படி இனங்காடுறன்னு சொன்னா இதுக்கு பிரித்தால் பொருள் இராது, இதுக்கு பிரித்தால் பொருள் இருக்கும். அப்ப ஒரே சொல் ரெண்டு தரம் வராட்டி தான் நாங்கள் இணைமொழியும் அடுக்கு தொடரும் பார்ப்போம். ஒரு சொல் ரெண்டு தரம் வந்தால் நாங்கள் இணைமொழியை பற்றியோ அடுக்கு தொடரை பற்றியோ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எதுக்கு பார்க்கணும்? ஒரே சொல் ரெண்டு தரம் வந்தா நாங்கள் பார்க்க வேண்டியது இரட்டை கிளவியா அடுக்கு தொடரான்றது மட்டும்தான் பார்ப்போம், மற்ற ரெண்டும் பார்க்க தேவையில்லை. ஏண்டா ஒரே சொல் ரெண்டு தரம் வந்தா, ஏன்னா மற்ற ரெண்டுக்கும் ஒரே சொல் ரெண்டு தரம் வராது, மாற்றத்தோடாம வரும். சரியா? அப்ப நாங்கள் இரட்டை கிளவியும் அடுக்கு தொடரும் இறங்கான்றதுக்கு ஒரே சொல் ரெண்டு தரம் பெறும், பிரித்தால் பொருள் தராட்டி இரட்டை கிளவி, பொருள் தந்தால் அடுக்கு தொடர். அப்புறம் தான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஒரே சொல் ரெண்டு தரம் பெறும் அப்படின்னா இரட்டை கிளவி அல்லது அடுக்கு தொடரான்னு பார்ப்போம். மற்ற ரெண்டு பேரையும் யோசிக்க தேவையில்லை. அந்த ரெண்டுக்குள்ளையும் எப்படி பார்க்குறேன்னு சொன்னா பொருள் தந்தால் அடுக்கு தொடர், பொருள் தராட்டி இரட்டை கிளவி. இது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து ஒரே சொல் ரெண்டு தரம் வராமல் வேற வேற சொற்கள் தந்த வேற வேற சொற்கள் வந்து வேறு வேறு சொற்கள், வேறு வேறு சொல் வந்து பொருள் தந்தால், பொருள் தந்தால் அது வந்து இணைமொழி. இணைமொழி வந்து வேற வேற சொற்கள் வேற, ஆனா பொருள் இருக்கும். வடிவா விளங்கி கொள்ளுங்க. வேற வேறு சொல்ல, மேடு பள்ளம், பகல் இரவு, மேல் கீழ், அப்படி வேற வேற சொற்கள் வரும். உள்ளே வெளியே. சிலது வந்து எதிர் சொற்களா இருக்கலாம் அல்லது வேற சொற்களாக இருக்கலாம். பழக்க வழக்கம் அப்படி வரலாம். எப்படி வந்தாலும் பொருள் ரெண்டு சொல் வந்து பொருள் தருமா இருந்தா அது இணைமொழி. ஆனா ரெண்டு சொல்லும் வேற வேற சொல்லா இருக்கும். ரெண்டு சொல் வந்து பொருள் தர்றது, இதுவும் ரெண்டு சொல் வந்து பொருள் தரும், இதுவும் இது வேற வேற சொல் வந்து பொருள் தரும், இது ஒரே சொல் வந்து பொருள் தரும், இது வேற வேற சொல் தரும். ஆனா ரெண்டுக்கும் பொருள் தரும், ரெண்டுக்கும் பொருள் உண்டு. இங்க ஒரே சொல், இங்க வேறு வேறு சொல். அதான் அடுக்கு தொடருக்கும் இணைமொழிக்கும் உள்ள வித்தியாசம். அடுக்கடுக்கு தொடர் எப்படி வருதுன்னு சொன்னா, இந்த அடுக்கு தொடர்ந்த சேர்ந்த வடிவம் தான் அடுக்கடுக்கு தொடர். உதாரணம், சிறிய சிறியன்னு சொன்னா சேர்த்துலனா சின்னம் சிறிய, பெரிய பெரியனா சேர்த்துலனா பெண்ணம் பெரிய, கண்டக்கரி கரிய கரியன்னு சேர்த்துலனா கண்ணங்கரிய. அப்ப அடுக்கு தொடர்ந்த சேர்ந்த வடிவம் தான் அடுக்கடுக்கு தொடரா வரும். அப்போ உங்களுக்கு ஒரு வினாவில் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க முதல் பார்க்க வேண்டியது வந்த சொல்லியம் இல்லை வாக்கியத்துல ஒரே சொல் திரும்ப திரும்ப வருதா அல்லது வேறு வேறு சொல் வருதா. ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்தா இனமொழி வராது, அதை விட்டுருவோம். சேர்ந்த மாதிரி வருதா அல்ல ஒரே சொல் அப்படியே ரெண்டு ரெண்டு வருதா, சேர்ந்த இணைஞ்ச மாதிரி வந்தா அடுக்கடுக்கு தொடர், அதுவும் வராது. ஒரே சொல் ரெண்டு தரம் ஒரே மாதிரி வருதுன்னு சொன்னா நாங்கள் இரட்டை கிளவியா அடுக்கு தொடராண்டு தான் பார்ப்போம். அந்த இரட்டை கிளவி அடுக்கு தொடராண்டு பார்க்கறதுக்கு ரெண்டாவது கண்டுபிடிப்பேன்னு சொன்னா பிரிச்சா பொருள் இருக்கா இல்லையா, அவ்வளவுதான். முதல் எதுக்குள்ள வருமன்றதை பார்ப்போம், ரெண்டாவது பிரிச்சு பார்ப்போம் பொருள் இருக்கா இல்லையாண்டு. உடனே கண்டுபிடிக்கலாம் இரட்டை கிளவி அடுக்கு தொடராண்டு. எந்த வித தடுமாற்றம் இல்லை. கூடுதலாக அந்த அடுக்கு தொடரையும் அடுக்கடுக்கு தொடரையும் பிளவுறதுக்கு காரணம் என்ன சொன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா பாருங்க, சிறிய சிறிய எண்ணிக்கை சின்ன சிறியாண்டு வருது, ஆனா பெரிய பெரிய எடுக்க பெண்ணம் பெரியாண்டு வரும். பெண்ணம் பெரியாண்டு வரைக்கும் நீங்க யோசிக்க கூடாது, இது வந்து அடுக்கு தொடர் ரெண்டு வராது. ஏன்னா பெண்ணம் பெரிய ரெண்டும் வேற வேற சொல், ஒரே சொல் வேற இல்லை. சரியா? ரெண்டபடியா நீங்கள் இந்த அடுக்கடுக்கு தொடர் இரட்டை கிளவி மேடு இணைமொழி அடுக்கு தொடர்ல கண்டுபிடிக்க வேண்டியது எப்படின்னு சொன்னா முதல் பார்க்க வேண்டியது ஒரே சொல் திரும்ப திரும்ப வருதா அல்ல வேற வேற சொல் வருதா. ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்தா இந்த ரெண்டையும் பார்க்க தேவையில்லை. ஒரே சொல் திரும்ப திரும்ப வராம வேற சொல் வந்தேன்டா மேல் ரெண்டையும் பார்க்காம கீழ் ரெண்டையும் பாருங்க. இது இணைமொழியும் அடுக்கடுக்கு தொடரையும். அப்ப முதல் இனங்கண்டு ரெண்டு நாலுல ரெண்டை விட்டுறணும், விட்டுட்டு அடுத்த ரெண்டுக்குள்ள பிறகு பார்க்கணும் என்ன நடந்திருக்காண்டு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இலகுவா எந்த வினாவுக்கு நீங்க விடையளிக்கக்கூடியதா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்தோன்னு இருக்கும். அப்படி இப்படி லைக் பட்டனை போடுங்க, மண் பெல் பட்டனையும் அமர்த்திக் கொள்ளுங்க. உங்களுக்கு மேலும் பிடிச்சிருந்து வேறு யாருக்கும் தேவைன்னு சொன்னால் இந்த இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.